அந்த படிப்பே நான் போட்ட பிச்சடா அப்படி நீங்க சொன்னா. இந்த ஜென்மத்துல எந்த கோர்ட்லயும் எந்த கேஸ்லயும் ஆஜராக மாட்டேன் வேற ஏதாவது தொழில் செஞ்சு உங்க பொண்ணை நான் காப்பாத்துவேன் என்ன தேங்காய் முடி மலரும் நினைவுகளா தேங்காய் முடிதான் தேங்காய் நான் என் வக்கீல் படிப்பையே மறந்துட்டேன் பாரு அதனால தேங்காய் மூடிதான் கோர்ட் வாசப்படியே மிதிக்கல பாரு அதனால தேங்காய் மூடிதான் இருபது வருஷமா இந்த கையால கேஸ் கட்டியே பிடிக்கல பாரு அதனால தேங்காய் மூடிதான் ஆனா இதெல்லாம் எதுக்காக உன்னை காதலிச்ச குத்தத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக படிச்ச படிப்பு மறந்துட கூடாதுன்னு அப்பப்ப வீட்டுல நானே ஒரு கேஸ் உருவாக்கி நானே ஆர்கியூ பண்ற மாதிரி தேங்காய் மூடினு சொல்ல நீ சொல்லுவேன் அப்பா விளையாட்டுக்கு பேசிட்டேன் சாரிப்பா அப்பாவா இனிமே நீ எனக்கு பொண்ணும் கிடையாது நான் உனக்கு அப்பாவும் கிடையாது இவன் எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது நான் இவளுக்கு புருஷன் கிடையாது சாப்பாடு சாப்பாடும் கிடையாது அப்பா அப்பா சாப்பாடு வேண்டாம் சொன்னீங்கல்ல இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியுமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தக்காளி கூட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெள்ளரிக்காய் பச்சடி இந்த உருளைக்கிழங்கு பொரியல முறுமுறும் வறுத்து வச்சிருக்கலாம் அம்மா ஆமா சதிகாரி இந்த தக்காளி கூட்டுல பாசி பருப்பு நான் போட்டுருக்கலாம் ஆமா வேண்டாம் நான் கோவத்துல இருந்தாங்க குட் மார்னிங் எழுதுறீங்க

நீ ஏதோ அச்சியல் தின காலங்காலத்தாலும் எழுந்திருந்து எக்ஸைஸ் எல்லாம் சொன்னேன். ஆமா ஆளையே காலம் பண்ண முடிச்சுட்டார

பட்சி என்ன பிரமாதமா எக்ஸசைஸ் பண்ற இது மாதிரியே பண்ணி டெய்லி டக்கெட் டெக்கெட்டா வேறு வெளியில போச்சுன்னா உடம்பு துரும்பா இழைச்ச பெண்களுக்கு சொல்ற அதுவும் கல்யாணமான ஆம்பளைங்களுக்கு சொல்றேன் அதுவும் முக்கியமா கல்யாணமான வயசான ஆளுங்களுக்கு சொல்றேன் நமக்கு வயசு ஆக ஆக பொண்டாட்டிங்க கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்க எங்கேயாவது கிளம்பி போயிடுவாங்க நமக்கு வேண்டியதை நாமளே எடுத்து போட்டுக்கிட்டு சாப்பிடணும் தோசை வரட்டி மாதிரி முறப்பா இருக்கு அவள மாதிரியே அந்த வரட்டியும் சாப்பிட விட மாட்டாங்க ஹலோ எங்க நான் தான் போன் எடுத்துட்டு அப்படியே மண் அடிச்சிருக்கீங்க அடிக்குது நீங்க வாங்க நான் வெளியில வாத்தியாருல்ல வாங்க வெளியில யாரு நீங்க உங்களுக்கு என்ன பணம் நான் கிராம <Post reachathon> <ará>

மாடுங்க இது வரைக்கும் நீங்க வரைக்குது வயசுக்கு வந்து அவங்கள வீட்டுல தனியா இருக்கிறேன் பயப்படாதீங்க நான் உங்களை ஒண்ணு பண்ண மாட்டேன் அங்க பக்கத்து வீட்டுல வேடிக்கைய வக்கீல் வீட்டுல யாரும் இல்ல போல இருக்கு யாரும் பொம்மலை வந்து இதை விசாரிக்கிறேன் பிள்ளைங்க சன்சார நினைக்கிறேன் வக்கீல் பயந்து நடுங்கிக்கிட்டு

இன்னைக்கு யார் முகத்துல முடிச்சேனோ தெரியல இந்த சோடா பொட்டி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியிருக்கு ஐயோ என்னங்க நீங்க உள்ளே வந்துட்டீங்க எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அதனால தான் வந்துட்டேன் கொடுங்க இதுக்கு என்ன அர்த்தம் தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு என் தாகம் அடங்கிருச்சு நீங்க பசிக்குதுன்னு சொன்னீங்களே நீங்க சாப்பிடுங்க அப்போ நீங்க போயிடுறீங்களா

படிங்க சாம்பாரா உங்களுக்கு பசுமாடு எப்படி கண்ணு குட்டி போடுதுன்னு தெரியுமா கண்ணு போடும் போது நீங்க சனியனே, முண்டா, சோடா புட்டி. தனியா இருக்கிற கதவு தருந்து போட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க உங்க காரை பார்த்த உனதான் மாடிக்கேரி வந்த தகராறு வந்துட கூடாது என்னது தகராறா ஒரு பேச்சுக்கு சொன்னா சரி யாராவது வந்தாங்களா பேப்பர் போற பையன் வந்தா பணம் கேட்டா அம்மா ஒரு அப்புறம் பாத்ரூம் கழுவுகிறவன் வந்தான் கழுவுல அம்மான்னு அம்மா வருடன் தான் சொல்லி அனுப்பிச்சேன் அப்புறம் வீடியோ இருந்து பையன் வந்தால் அடுத்த வர வர வேண்டிய படம்லாம் திருச்சிபடி வந்துடுச்சா அம்மா வரட்டும் வாங்குவாங்கன்னு சொன்னேன் சரி சோ ரெண்டு ராங் நம்பர் வந்தது அம்மா வரட்டும் ராங் நம்பர் அப்படின்னு சொல்லி சொன்ன சே இது யாரும் உங்க அம்மா வந்து எடுத்துன்னு போவாங்களா நானே எடுத்துட்டு போறேன் என்ன வச்சீல் சார் காலையிலிருந்து ரொம்ப பிசி போல இருக்கு வெளியில தலையே காட்டல என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை முடியுமா அதான் வீட்டுக்குள்ளே இருந்து ஜாக்கிரதையா வீட்டை பாத்துக்கிட்டேன் அப்படியா இன்னைக்கு மத்தியானம் பத்தொன்பது பதினெட்டு வயசுல கிளி மாதிரி ஒரு பொண்ணு வந்தாலே யாரு மிலிட்டரி சார் சார் நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க உங்க வீடுதான் உங்கள என்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா பதினேழு இருக்குமா மாதிரி அழகா போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு கூலிங் கூலிங் கிளாஸ் கிளாஸ் இருந்தாங்களே எத்தனை மணிக்கு பன்னெண்டு பத்து நீங்க முதல்ல அவன் போட்டுக்கல மிலிட்டி கண்ணாடி கிட்டு இருந்தா

என்னடா பக்கத்து வீடு தெரிஞ்ச வீடு ஒரு சின்ன பொண்ணு வந்து மூணு நாலு மணி நேரம் தங்கிட்டு போனாங்களே ஒருவேளை வேண்டப்பட்ட பொண்ணா இருக்குமோன்னு யதார்த்தமா விசாரிச்சேன் அவ்வளவுதான் ஐயா மினிட்ரி ஐயா நீங்க உங்க கண்ணாடியை மட்டும் மாத்தனா போறாது உங்க கடிகாரத்தையும் மாத்தணும் அவன் இந்த வீட்டுல மூணு நாலு மணி நேரம் இல்ல மூணே நிமிஷம் தான் இருந்தா இல்ல வக்கீல் சார் நீங்க ஜாலியா சந்தோஷமா இருந்ததுல மூணு மணி நேரம் உங்களுக்கு மூணு நிமிஷமா போயிருக்கு

வீடு வேடி வந்துட்ட வெறும் வைத்தோட அனுப்ப முடியுமா வெறும் வைத்தோட அனுப்ப முடியுமா சொல்லுங்க வாயா மிலிட்ரி சார் எத்தனை நாளா என் பொண்டாட்டி முன்னாடி என்ன மாட்டி விண்ணனு கரம் கட்டிக்கிட்டு இருந்தீங்க ஐயோ வக்கீல் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த சின்ன பொண்ணு விஷயத்தை நீங்க உங்க பொண்டாட்டி கிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் இன்ஃபேக்ட் நான் மத்தியானவே டெலிஃபோன் பண்ணேன் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்கல சரி ஒரு கால் நீங்க பிஸியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன் இந்த விஷயத்துல நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க எனக்கு என்ன சார் இது உங்க வீடு நீங்களா உங்க பொண்டாட்டி ஆச்சு வந்தாலே அந்த சின்ன பொண்ணாச்சு சின்ன பொண்ணு என்ன சாங்கிற இல்லைங்க பின்னாலேயே வாங்க இத்தனை நான் ஒரு ஏகபத்திரி வரதான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன் என்னாலேயே சந்தேகப்பட்டுட்டேன் நீ பக்கத்து விட்டுக்கார எதிர்த்த விட்டுக்கார இவங்க சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்திட்ட இதெல்லாம் கூட பரவாயில்லமா ஒரு பதினெட்டு இருபது வயசு பொண்ணோட நீ என்ன கனெக்ட் பண்ணி பேசுறதா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு சோடாபுட்டி கடவுளோட நீ என்ன சந்தேகப்பட்டுட்ட பார் நீ ராஜசிங்க மங்கலத்து பரம்பரையை சேர்ந்தவ நான் ஒரு சாதாரண சாமானிய குறிக்காலம் பரம்பரையை சேர்ந்தவ உள்ள படுப்பேன் வராண்டால படுப்பேன் ரோட்ல படுப்பேன் என்ன வக்கீல் சார் போர்வே தலகாளியோட வராண்டாக்கு வந்துட்டீங்களா சந்தோஷம் தானே பின்ன என்ன சார் ஒரு நாளை போல இருட்டப்படாதுங்கிற மனு ஏழடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வரைய போரடிக்காது கலைப்பு விட்டேன் சீட்டா பேசாம வீட்டுக்கு போயா இன்னைக்கு நான் சீட்டா அட் போக போறது இல்லையா வீட்டுக்கு போயாங்குறேன் போக மாட்டேயா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தா வேற ஒரு ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும் என்னங்க சொல்ற நீ பட்டாளத்துல இருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையே மறந்து போயிடுச்சு ஊடலும் மறந்து போயிடுச்சு பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நெல் மத்ததெல்லாம் தானா புரியும் போய்யா நான் வராண்டால பணியில படுக்க போறேன் மழை வந்தாலும் வரலாம் வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம்

அவங்க டார்லிங் இந்த பக்கத்து விட்டு மிலிடிகார இருக்கானே அவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுடத்தான் தெரியுமே தவிர புருஷம் பொண்டாட்டி வாழ்க்கை என்னன்னு தெரியாது என்னைக்கெல்லாம் பகல்ல பொண்டாட்டி புருஷன் கிட்ட சண்டை போடுறாலும் அன்னைக்கு ராத்திரி எல்லாம் கோழிக்கிறதுதான் தெரியாத முட்டாப்பை என்ன சார் என்ன சென்ட்மா சென்ட் சார் நல்லா இருக்குமா என்ன நல்லா இருக்கும் பாருங்க சார் இருக்கே இங்க கொஞ்சம் தடவை இங்க கூட்டு மேல கொஞ்சம் முதுகிரியும் தடவை இவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன வேண்டி இருக்கு நல்ல வேணும் அம்மாவுக்கு அந்த சென்ட்மெண்டே கோவாலை

அது எனக்கும் தெரியும் ஆனா என்ன பத்தி பேசாதீங்க நான் கோவமா இருக்கேன் என்னடி கோவம் வேண்டாம் வேண்டாம் உனக்கு கோபம் வந்தா நமக்குள்ள ஒரு சண்டை வரும் நமக்குள்ள ஒரு சண்டை வந்தா அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்கும் அது எனக்கு மொத்தம் தான தெரியும் அடியா ஆடி என்ன மனசு நிறைக்க கட்டி பறக்குது சரிதானா அடி